கலைஞரின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நலிந்தோர்க்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு நகர திமுக சார்பில் மாங்காடு எஸ் எஸ் கோவில் தெருவில் கலைஞரின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நலிந்தோர்க்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் மாபெரும் பொதுக்கூட்டம் நகரச் செயலாளர் பட்டூர் எஸ் ஜபருல்லா தலைமையில் நடைபெற்றது. இப்பொதுக்கூட்டத்தில் M R Srinivasan, G Ramu, R Sarathi ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். இதில் M S Mahendran, G M Williams, Susheela Radhakrishnan, K G Shankar, M Vallarasu ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் ஒன்றிய செயலாளர் படப்பை ஆ மனோகரன், கழக பேச்சாளர் ஈரோடு இறைவன் ஆகியோர் சிறப்புரையாற்றி இதில் பங்கேற்ற ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். உடன் மன்ற உறுப்பினர்கள், நகர கழக நிர்வாகிகள், வட்ட செயலாளர்கள், பிற அணி நிர்வாகிகள் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியின் துவக்கத்தில் மாமணி இசையரசு இறையன்பன் குத்தூசின் கட்சி இன்னிசை நிகழ்ச்சி நடைபெற்றது.